மீண்டும் சேரப்போகும் gv prakash saindhavi தம்பதியினர் காரணம் என்ன தெரியுமா? அடேங்கப்பா, ரசிகர்கள் எல்லாம் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில இருக்காங்கன்னே சொல்ல. தமிழ் துறையில கடந்த சில மாதங்களாகவே விவகாரத்துகள் அதிகம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதனிடையே ஏ ஆர் ரஹ்மானோட சகோதரியோட மகன் என்ற அடையாளத்தோடு சினிமாவுல என்ட்ரானாரு gv prakash. தன்னோட இசை திறமையால தனக்கென ஒரு தனி அடையாளத்தையும் பெற்றுக் கொண்டாரு. தான் இசையமைத்த முதல் படமான வெயிலிலேயே மிக அருமையான இசையை கொடுத்திருந்தார் அவர். அதனை அடுத்து ரஜினிக்கு குசேலன், அஜித்துக்கு கிரீடம், விக்ரமுக்கு தாண்டவம், தெய்வ திருமகள், தனுஷிற்கு பொல்லாதவன், சிம்புவுக்கு காளை என வரிசையாக ஹிட் பாடல்களை கொடுத்தார் gv prakash. இதனிடையே தனது பள்ளி கால தோழியான சைந்தவியை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு அன்வி என்ற மகள் இருக்காங்க. பல வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்து வந்த அவர்கள் அண்மையில பிரிவதாக அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு காரணம் திரைப்படங்கள்ல ஹீரோயின்களுடன் gv prakash நெருக்கமாக நடித்ததுதான் சைந்தவிக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே உண்மையான காரணம் என்னவென்று அவர்களுக்கு தான் தெரியும். இந்த நிலையில தான் ஒரு பக்கம் விவகாரத்து இருக்க அவர்கள் மீண்டும் இணையவிருக்கிறார்களா. அதாவது டிசம்பர் ஏழாம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் என்ற பெயர்ல gv பிரகாஷோட இசை கச்சேரி நடக்கவிருக்கிறது. அதுல saindhavi பாடல் பாட போகிறாராம். அதனை சைந்தவியை அறிவித்து gv prakash இசை கச்சேரியில பாட போகிறேன் என்று அறிவிச்சிருந்தாங்க. என்னதான் விவகாரத்து இருந்தாலுமே இசைக்காக மீண்டும் அவர்கள் இணையவிருப்பது நல்ல விஷயம் தானே அப்படின்னு ரசிகர்கள் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அதே போல வாழ்க்கையிலும் மீண்டும் சேர்ந்து விட வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.